அனைவருக்கும் வணக்கம். அம்மா என்னை மன்னிச்சிருங்க, உங்க மகன் அஜித்குமார் இறந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாரினுடைய அம்மா மாலதி அவர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை பார்த்த உடனே பலரும் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு இது மாதிரி மன்னிப்பு கேட்டது ஒரு பெரிய பெருந்தன்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கல, கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்க வச்சது யார் அப்படின்னா நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள். நீதிமன்றத்திலேயே அரசு தரப்பு வக்கீலை நிக்க வச்சு, உங்க அரசு தான் ஒரு பையனை கொன்றிருக்கு, நீங்க தான் உங்களுடைய சொந்த குடிமகனை கொன்றிருக்கீங்க, இதற்கு மட்டும் நான் சொல்றதை செய்யலை அப்படின்னா என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு பகிரங்கமா கோர்ட்ல அவர் பல விஷயங்கள் வந்து உடைச்சி பேசியிருக்காரு. ஆனா அது பெரும்பாலான ஊடகங்களால மூடி மறைக்கப்படுது. அரசு தரப்பு வக்கீல் எப்படி அங்க கூனி குறுகி நின்னாரு, நீதிபதி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த திமுக அரசை வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் விரிவாக இதுல பேசுவோம்.
State killing its own citizen. Very, very crudely we have to say, state kills its own citizen.
Yes.
For your action must be more stringent, more stringent.
Yes. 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 Yes.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
அந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி அஜித்குமார் அவர்கள் எஃப்ஐஆரே பதியப்படாம யாரோ ஒரு பெண்மணி ஒரு உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி என்னோட நகையை திருடிட்டாங்க, இவர் மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவரை தூக்கிட்டு போய் தோட்டம் கோவில்னு பல்வேறு இடங்கள்ல வச்சு அடிச்சு அவரை சாகடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே மூடி மறைக்க முயற்சி பண்ண இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இப்போ எழுந்து கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நீதி வேணும், அஜித்குமாருக்கு நீதி வேணும்னு சொல்லி கேட்டதன் விளைவாக இப்போ இந்த வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு ஐந்து காவலர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவர் வந்து எப்படிலாம் துன்புறுத்தினாங்க, எப்படி அடிச்சே கொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி பல விஷயம் நம்ம பேசிட்டோம் ஏற்கனவே. வாயில பிறப்புறுப்புலன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் மிளகா பொடியை தடவி அங்கிருந்த பைப்புனாலேயே அவர் அடிச்சு அவர் துடிக்க துடிக்க கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னது என்ன தெரியுமா? நீதிபதி அவர்களே, பைப்பால் அடிச்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அங்கே ஏற்பட்ட காயங்கள் எல்லாம் அவர் கீழே விழுந்தது மூலமாகவும் நடந்திருக்கலாம், நீங்க பாருங்க அப்படின்னு போய் பேசியிருக்காரு. இதை கேட்ட உடனே நீதிபதி அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். ஏங்க காதுல இருந்து ரத்தம் வடியுது, எப்படிங்க அது காதுக்குள்ள உங்களுக்கு ரத்தம் வடியும் அவர் கீழே விழுந்தாருன்னா நீங்க அடிக்காமே ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி அவரே கேட்கிறாரு. இது ஒரு இயல்பா நம்ம எல்லாருக்குமே தோன்ற விஷயம். ஆனா அரசு தரப்பு சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப்பால் அடிச்சதுக்கான ஆதாரம் இல்லை. நீங்க ஒரு வீடியோ கூட ஒன்று பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் வந்து மரக்கட்டையால தான் அடிக்கிறாரு, பைப்பால் அடிக்கல, நீங்க வேணா பாருங்க, பைப்பால் அடிச்சதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள் இவ்வளவுதான். வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
Pipes தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
Eh, plastic pipe, not plastic.
மூஞ்சே வாடிடு.
இவ்வளவு காயமா பிளாஸ்டிக் பைப்புல?
சிரிப்பே இல்ல.
Your lordship is not uh, injuries number one to forty-four, all abrasions.
Sir, blood blood came Ears.
Contusion, abrasion. Yes, ma'am. The scalp, not it's an internal
Nose.
இந்த மாதிரியான அரசு தரப்பு வழக்கறிஞரினுடைய வாதம் எதுக்காக? அந்த காவலர்களை காப்பாத்துறதுக்காகவா, இல்ல அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவா? இதனாலதான் நம்ம இந்த ஆளும் தரப்பை விமர்சிக்க வேண்டிய காரணம் ஏற்படுது. இப்போ இங்க பல பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்களே, காவலர்களை கைது பண்ணிட்டாங்களே, வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே அதுவா நடக்கல. அதான் இங்க பிரச்சனையே. எல்லாமே உள்ளபடியே சட்டப்படி நடந்திருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனையே இல்லை. கொலை வழக்காக மாற்றப்படுறதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்க வேண்டியதா இருக்கு. சிபிஐக்கு மாத்துறதுக்கு முதல்ல சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றம் கண்டிக்குது, அதற்கப்புறம் சிபிஐக்கு மாற்றப்படுது. இங்க எல்லாமே மக்களும் எதிர்க்கட்சியும் சொன்னதுக்கு அப்புறமா தான் நடக்குது. அரசாங்கமே எதையுமே செய்யல அப்படிங்கிறதான் பெரிய பிரச்சனை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அவரோட வீட்டுக்கே போயிட்டு ஆறுதல்லாம் சொல்றாரு. அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்திருக்காங்க. அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமார் அவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. அவருடைய அரசு பணிக்கான அந்த ஆணையும் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அஜித்குமாரோட குடும்பத்தாரோட உட்கார்ந்து நாங்கள் ஐம்பது லட்சம் கொடுக்குறோம், அரசு வேலை வாங்கி தரோம்னு சொல்லி பேசினாங்க. அதையும் நீதிமன்றம் கண்டிச்சுது. இந்த மாதிரி நீங்க வந்து பேரம் பேசுறீங்க, நீதியை நீர்த்து போக செய்றீங்க, இந்த வழக்கில் மட்டும் நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய தண்டனை கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அரசாங்கம் இந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அஃபீஷியலாக வந்து அவர்களுக்கு உதவி பண்றாங்க. அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த சிஸ்டமை நீங்க எப்போ சரி பண்ண போறீங்க? இதுதான் நம்ம அரசாங்கத்துக்கு முன்வைக்கக்கூடிய கேள்வி. சரி, அரசாங்கம் இவ்வளவு பண்ணிருக்காங்களே, நீங்க என்னதான் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். முதல்ல கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் திமுக ஆட்சியில இருபத்தி நான்கு விசாரணை கைதிகள் மரணம் நடந்திருக்கிறதா நீதிமன்றம் சொல்றாங்க. இன்னும் சில பேர் முப்பதுக்கும் மேல நடந்திருக்கிறதா தகவல்களை சொல்றாங்க. இப்ப இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்கு இல்லைங்களா, இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு இல்லைங்களா, இதுல இரண்டே இரண்டு வழக்கில் மட்டும்தான் இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மற்றதெல்லாம் விசாரணை மரணங்களாகவே இருக்கு. அதெல்லாமே மரணம், இது ரெண்டு தான் கொலையாம். இப்போ பதிவு பண்ணியிருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்களினுடைய வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சேப்பாக்கம் விக்னேஷ் அவர்களினுடைய கொலை, அவருடைய வழக்கையும் கொலை வழக்காக பதிவு பண்ணப்பட்டு அந்த காவலர் கைது செய்யப்பட்டாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா சட்டமன்றத்திலே நம்ம ஸ்டாலின் அவர்கள் பொய் சொன்னதா பேசணும் இல்லைங்களா, அந்த வழக்கு அது. கிட்டத்தட்ட காவலர்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் இரவு சாப்பிட்டாரு, அது ஃபுட் பாய்சன் ஆகி அவருக்கு வாந்தி வந்துருச்சு, அதில் வலிப்பு வந்துருச்சு, அதில் இறந்தாருன்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசினாருங்க. அதில் தான் உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி பேசியிருக்காரு பாருங்க.
அடுத்த நாள் காலை, அதாவது பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காலை இருவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. காலை உணவு சாப்பிட்ட பின் விக்னேஷுக்கு திடீரென்று வாந்தி வலிப்பு வந்திருக்கிறது. உடனே அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்த நிலையில் கொண்டு வரப்பட்டதை தெரிவிச்சிருக்கிறார்.
இந்த ரெண்டு வழக்குகளில் மட்டும்தான் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவலர்கள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அப்போ மீதமுள்ள காவல்துறை மரணங்களுக்கு நீதி எப்போ கிடைக்கும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. இது எல்லாமே நான் சொல்றது திமுக ஆட்சியில் நடந்தது மட்டும். அதிமுக ஆட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இன்னும் இது ஒரு பெரிய லிஸ்ட் போகும். இப்போ நம்ம முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது, இந்த வழக்குகளுக்கு நீதி எப்ப கிடைக்கும்? இனிமேல் இது மாதிரி காவல் மரணங்கள் நடக்காமல் இருப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? எந்த நடவடிக்கையும் எடுத்ததும் இல்லை, எடுக்கவும் மாட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. காரணம் என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்வீர் சிங் அப்படின்னு சொல்லி அம்பாசமுத்திரத்துல ஒரு ஏஎஸ்பி ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பல் புடுங்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பலராலும் அறியப்பட்டார். விசாரணைக்கு கைதிகள் அழைச்சி செல்லும் பொழுது அவர் வந்து கட்டிங் பிளேயரை வச்சு பல்லெல்லாம் பிடுங்கியிருக்காருங்க. இது வந்து அப்பவே பெரிய பேசு பொருளாச்சு. சவுக்கு சங்கர் போன்றவங்கெல்லாம் பல ஆதாரங்களையும் வெளியிட்டு இவர் நீங்க என்னதான் பண்ணுவீங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கேள்விகள் எழுப்புனாங்க. அதற்கு அப்புறமா அவரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்பவே பலரும் கேட்டாங்க, ஏங்க இது என்னங்க சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, அவர் குற்றம் பண்ணியிருக்காருங்க, அவர் மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, கைது பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணல. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவர் மீது உள்ள அந்த சஸ்பெண்டை வந்து ரிவோக் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு இயல்பா பழைய பணிக்கு திரும்பலாம். அப்போ பல்லு பறி கொடுத்தவன் பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன நியாயம் கிடைக்குன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த போலீஸ் அதிகாரி திருப்பி பதவி கிடைச்சிடும், திருப்பி பணிக்கு ஒரு போயிடுவார். ஃபர்ஸ்ட் ஒரு இடைக்கால சஸ்பெண்ட், ஒரு சின்ன ஒரு வெக்கேஷன் பீரியட் மாதிரி, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் வழக்கை பார்த்துக்கிறோம் அப்படின்னு அரசாங்கமே இதுக்கு துணை நிற்குது அப்படிங்கிறது தான் கொடுமை. சரி, இப்போ திமுக ஆட்சியில் காவலர்கள் இது மாதிரி குற்றம் செஞ்சாங்கன்னா அவர்களை பாதுகாக்கிறது அரசுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஸ்டெர்லைட் படுகொலை நம்ம எல்லாருமே பார்த்து அதிர்ந்து போன விஷயம், நாடு முழுக்க பேசப்பட்ட ஒரு விஷயம், காவல்துறையினோட அத்துமீறல் அப்படின்னு வரலாற்றில் வந்து எழுதி வைக்க வேண்டிய ஒன்று. அதில் பதினைந்து காவலர்களை வந்து கொலை வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம் வந்து சொல்லுது. அதில் ஒருவரான சைலேஷ்குமார் யாதவ் அவர்களுக்கு பணி உயர்வு ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க நம்ம திமுக அரசு. அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து விசாரிக்கணும்னு சொல்லும்போது அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. இதுல வந்து திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, அது நாங்க பண்றது இல்லைங்க, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கொலை வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது யாருடைய தப்பு? அவரை வந்து கைது பண்றதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது யார் தப்பு? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நினைச்ச உடனே நம்ம தொற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு உருட்டுவாங்க. ஆனால் அரசாங்கத்தினால் செய்ய முடியக்கூடிய விஷயங்கள் நீங்க பண்ணீங்களா, வழக்கு பதிவு பண்ணீங்களா, எஃப்ஐஆர் போட்டீங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. அவரை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து அவருக்கு என்ன அழுத்தங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. பல்வீர் சிங்கா இருக்கட்டும், சைலேஷ்குமார் யாதவா இருக்கட்டும், இப்படி பல பேருமே வந்து இங்கே தப்பிச்சுட்டு தான் இருக்காங்க. அவர்கள் வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டதாகவே இருக்கு. அவர்களுக்கு நிவாரணங்கிறது இப்போ இந்த அஜித்குமாரோட குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைச்சிருச்சு, அது ஒரு சிறிய ஆறுதல். நம்ம திருமாவர்கள் சொன்னது மாதிரி காவலர்களை சஸ்பெண்ட் பண்ண உடனே ஆறுதல் நம்ம சொல்லலை, நிவாரணங்கள் கிடைச்சிருக்கு, காவல்துறை கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு சின்ன ஆறுதலை எடுத்துக்கலாம். ஆனால் இது மீண்டும் தொடராமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இல்லை அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ இந்த காவலர்களே வந்து அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்களா, அவர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நமக்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்பவே என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, அந்த கோவிலில் ஒரு சிசிடிவி கேமரா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து இன்னும் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணவே இல்லை அவங்க. நீதிபதி கேட்கிறாரு, ஏங்க யாரோ ஒருத்தர் முப்பது செகண்ட் பாத்ரூம்ல இருந்து எடுத்த வீடியோ நான் பார்த்ததுனால எனக்கு தெரியுது நீங்க அடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி, இப்ப இந்த வீடியோவும் கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே.
டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
டெம்பிள் சிசிடிவியோ எடுத்ததாக போடல. இதை வச்சு நீங்க அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்க, அக்குட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிடுவீங்க, இங்க ரிட்டை போட்டு ரெகுலே பீரியடை ரெகுலேட் பண்ணிடுவீங்க, ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
We will present.
அந்த உயிர் போனது போனதுதான்.
யாரோ ஒரு பொதுமக்கள் ஒருத்தர் அஜித்குமாரினுடைய அவர் ஒரு உறவினர், அவர் தூரத்து உறவினர், அவர் பேர் சக்தீஸ்வரன். அவர் வந்து இவர் அடிச்சதை பார்த்து பயந்துகிட்டே ஒரு முப்பது செகண்ட் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு மொபைல்ல வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவின் அடிப்படையில தான் இந்த அளவுக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இல்லைன்னா காவல்துறை சொல்றதுதான் கணக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்னதான் பதினெட்டு இடங்கள்ல காயம் வந்துன்னு சொன்னாலும் அரசு தரப்பு வக்கீல் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயங்கள் எல்லாமே அடிச்சதால் மட்டும் இல்லை, கீழே விழுந்ததால் கூட ஏற்படலாம் தானே அப்படின்னு லாஜிக்கா ஒரு காரணத்தை வச்சு தப்பிக்க தான் பார்ப்பாங்க, தப்பிக்க வைக்க தான் பார்ப்பாங்க. எந்த ஒரு எஃப்ஐஆருமே போடாம அஜித்குமாரை கடத்தி கொண்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு கூலிப்படை மாதிரியான ஒரு சம்பவம் தான். இது கூலிப்படை தான் பண்ணுவாங்க. திடீர்னு வந்து ஒரு வண்டியில எடுத்து கடத்தி கொண்டு போய் தூரமாக வச்சு அடிச்சு கொல்றது. அதை தான் ஒரு காவல்துறை பண்ணியிருக்காங்க. இது எப்படி வந்து நாங்கள் ஏற்றுக்கிறது, எங்களுக்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ப்ரொக்யூர் பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க கிட்ட தான் இருக்கு, அவங்க வந்து சப்மிட் பண்ணுவாங்க டெக்னிக்கல் டீம் கிட்ட பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதையுமே நீதிபதி அழுத்தி அழுத்தி மூணு தடவை கேட்குறாரு, ஏங்க எப்போங்க கொடுப்பீங்க கொடுப்பீங்கன்னு கேட்கும்போது டெக்னிக்கல் டீம் கிட்ட போயிட்டு வரும் போயிட்டு வரும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஆதாரங்கள் அழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால தான் நீதிபதி அவர்கள் உடனடியாக சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இது இந்த அளவிற்கு மிகப்பெரிய அரசியலாக மாற்றப்படாமல், இந்த அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றப்படாமல் இருந்திருந்தால் அப்பா ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருப்பாராங்கிறது ஒரு கேள்வி, அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது கேள்வி. இது எல்லாத்தையும் விட முக்கியமா அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வாதம் எழுந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கடந்த ஆட்சி காலத்துல நம்ம ஆ ராசா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு அப்படின்றதுக்காக பதவி விலக சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஆ ராசா அவர்களினுடைய அந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகுவாரான்னு கேட்டு சொல்லுங்க. நன்றி.
காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்? நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக உரிமை அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.